செப்டம்பர் நாலாம் தேதி மதுரையில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மாநில மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. இந்த மாநில மாநாடு வந்து இப்போது எதற்கு நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி பல பேரும் பலவிதமான ஒரு கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கான ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. முதல் முறையாக இந்த சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் நாலு மதுரையில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு மாநில மாநாடு நடத்துகிறாங்க. இந்த மாநில மாநாடு எதற்கு அப்படின்னு நம்ம பேசும்போது பின்னோக்கி நம்ம வந்து போயே ஆகணும். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து உயிரோடு இருந்த காலத்தில் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர் தான் ஐயா ஓபிஎஸ். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எப்போதெல்லாம் வந்து இடர்பாடுகள் ஏற்படுதோ அப்போதெல்லாம் வந்து அம்மா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை நம்பி தான் முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. வேற யாரை நம்பியும் கொடுக்கல. அம்மா மறைவுக்கு பின்னாடியுமே வந்து எல்லாருமே சேர்ந்து ஓபிஎஸ்ஸை முதலமைச்சராக இருக்கணும்னு சொல்லி தான் தேர்ந்தெடுத்தாங்க. மறைவுக்கு பின்னாடியும் ஒரு முறை முதலமைச்சராக இருந்தாங்க. மொத்தம் மூன்று முறை வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடி ஐயா வந்து சந்தித்த சில சிக்கல்கள்லாம் வந்து ஏராளம். முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது மக்களை சந்தித்த விதங்கள் வந்து மற்றவர்களுக்கு பிடிக்கலே என்னமோ தெரியல. ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் நெருங்கி பழகக்கூடிய ஒரு தலைமையாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இருந்தாங்க. சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு, ஆந்திராவுக்கு சென்று ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்து அந்த சென்னை குடிநீர் தட்டுப்பாட்டை தீர்த்தவர். கிருஷ்ணா நதி நீர்லேருந்து அந்த தண்ணியை பெற்று கொண்டு வந்தவர் தான் ஐயா ஓபிஎஸ். ஜல்லிக்கட்டு பிரச்சனை தமிழகம் எங்கும் வந்து பெரும் புரட்சியை வந்து ஏற்பட்டது. தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டியை பீட்டாங்கிற அமைப்பு நீதிமன்றம் மூலம் தடை பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து பொதுமக்கள் எல்லாருமே தன்னெழுச்சியாக வந்து போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்துக்கு ஒரு உயிர் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேராக வந்து டெல்லி போய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அமைச்சர்கள்ட்ட வந்து ஒரு கூட்டம் போட்டு அந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆணையை வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அன்னைக்கு முதலமைச்சராக இல்லை அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்ம ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த முடியாது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வர்தா புயல் சென்னையவே வந்து புரட்டி போட்டுருச்சு. வர்தா புயல் வந்து லட்சக்கணக்கில் மரங்கள் வந்து கீழே விழுகுது, மின்கம்பங்கள் வந்து கீழே விழுகுது. ஒரே நாளில் தான் வேட்டியை மடித்து கட்டி அமைச்சர்கள் எல்லாத்தையும் களத்தில் இறக்கி அதிகாரிகளை களத்தில் இறக்கி வர்தா புயல் வந்ததுக்கான தடம் தெரியாமல் ஆக்குனாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இதெல்லாம் பல பேர் கண்ணை உறுத்தி இருக்கும் போல். இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டார் அப்படின்னா நம்ம வந்து முன்னேறி முதலமைச்சராக வர முடியாதோ அப்படிங்கிற எண்ணத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு நீங்கள் முதலமைச்சர் பதவியை நீங்கள் ரிசைன் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுறோம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்ட்டே வந்து ஒரு நற்பெயர் எடுத்தவர், பதவி ஒரு பெரிய பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த முதலமைச்சர் பதவியை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
அன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட்டது. தொண்டர்களை ஒருங்கிணைக்கணும். ஏன்னா அன்னைக்கு இருந்த ஒரு அரசியல் அசாதாரண சூழ்நிலையில் வந்து தொண்டர்கள் எல்லாம் வந்து பிரிந்து வேற கட்சியை நோக்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு தர்ம யுத்தம் நடத்தினாங்க. அன்னைக்கும் வந்து தொண்டர்களை பாதுகாக்கிறதுக்காக தான் தர்ம யுத்தம் நடத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி விபரீதத்தில், ஆக்சிடென்ட்டில் எல்லாம் எது வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். ஊர்ந்து தவழ்ந்து போய் எப்படி அவர் முதலமைச்சர் பதவியை திருமதி சசிகலா அவர்கள்ட்ட வாங்கினாங்கன்னு நல்லாவே வந்து தெரியும். அவர் வந்து முதலமைச்சர் பதவியை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்த உடனே சசிகலா அவர்கள் வந்து சிறைக்கு போகிறாங்க. இங்கே தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பூகம்பமே வெடிக்குது அதிமுகவில். டிடிவி தினகரன் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு பதினெட்டு எம்எல்ஏக்களை கூட்டிக்கிட்டு ஆளுநரை போய் சந்திக்கிறார், முதலமைச்சர் பதவியை மாற்றணும்னு சொல்லிவிட்டு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அம்மா வந்து உயிரை கொடுத்து அந்த அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் வந்து தேர்ந்தெடுத்து வச்சுட்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமி ஈஸியாக அப்போ சபாநாயகர் வந்து தனபால் அவர்கிட்ட சொல்லி இந்த பதினெட்டு பேரையுமே வந்து தகுதி நீக்கம் பண்ணாங்க. சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்படுது. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரவு கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. அண்ணே நீங்கள் வாங்க, வந்தால் தான் இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியும், அம்மா வந்து உயிரை கொடுத்து உருவாக்கியிருக்காங்க, இந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் உங்கள் ஒரு நாள் ஒரு ஆள் நாள் தான் முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலில் விழுந்து அந்த கட்சியை வந்து ஒருங்கிணைந்து நாலரை ஆண்டு காலம் ஆட்சி வந்து நடந்தது. இந்த நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடக்குது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி இந்த நாலரை வருஷம் வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு அப்படின்னு மக்களுக்கு அடையாளம் காட்டினதே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு சசிகலா அவர்கள் வந்து சிறைக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் முதலமைச்சருங்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி அடையாளப்படுத்தினது நாலரை ஆண்டு காலமும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் இருந்தால் நமக்கு மிகப்பெரிய நெருக்கடி அப்படின்னு வந்து அவருக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சசிகலா அவர்கள் வந்து சிறை சென்று வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ச திருமதி சசிகலா அவர்களை போய் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு நன்றி உணர்வு அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா அங்கே சிறை சென்று வந்த உடனே திருமதி சசிகலாவை போய் நேராக போய் சந்திச்சிருந்திருப்பார். அவர் வந்து சந்திக்கவே கிடையாது. ஒரு பேட்டியில் சொல்கிறார், சசிகலா அவர்களை பற்றி செய்தியாளர்கள் வந்து கேட்டதுக்கு எதையோ பார்த்து எதையோ குறைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறார். அதுக்கு வந்து எதை அதாவது வெளியில் சொல்லக்கூடாதுங்க மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. சூரியனை பார்த்து நாய் குறைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தான் அதனுடைய அர்த்தம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், கட்சியை வந்து நம்ம கைப்பற்றணும், அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சார். ஓபிஎஸ் இருந்தார் அப்படின்னா நமக்கு வந்து நெருக்கடியை கொடுப்பாரு, நமக்கு வந்து ஒரு போட்டியாளராக வருவார், எப்படியாவது இவரை வந்து அப்புறப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கங்கணம் கட்டி வேலை செஞ்சார். சேலத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? இரட்டை தலைமை வந்து நல்லா தான் செயல்படுது, ரெட்டைக்குள்ள துப்பாக்கி மாதிரி நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் செயல்படுறோம், இதில் இது ஒற்றை தலைமைங்கிற பேச்சு வந்து கற்பனையானது, அதுக்கெல்லாம் இங்கே வழியே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அன்னைக்கு பேசி முடித்த நாள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி பிளான் பண்ணுறாரு, எப்படியாவது ஓபிஎஸ்ஸை நம்ம கட்சியை விட்டு தூக்கியே ஆகணும், நம்ம கட்சியை கைப்பற்றியே ஆகணும், நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இந்த கட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிளான் பண்ணுறாரு. அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் நிறையா செய்கிறார். மாவட்ட செயலாளராகட்டும், செயற்குழு உறுப்பினராகட்டும், பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்கட்டும், எல்லாம் யார் என்ன கட்சியில் என்னென்ன பொறுப்பு இருக்காங்களோ அந்த பொறுப்புகளை பூராமே வந்து அவர் செலவு செஞ்சு தன் பக்கம் வந்து இழுத்துறார். காசு இருந்தால் யார் வேணாலும் மயங்கிடுவாங்க இல்லையா, அது மாதிரி தன் பக்கம் இழுக்கிறாரு. அமைச்சராக இருந்தவங்க, எம்எல்ஏக்களாக இருந்தவங்கெல்லாம் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நீ கட்சிக்குன்னு ஒரு நிதி எதுவுமே கொடுக்காத, நீ உன் நோக்கத்துக்கு சம்பாரிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரீயாக விட்டார். அதனால தான் இப்போ எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வழக்கு வேற இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? ஓபிஎஸ் இந்த கட்சியை விட்டு தூக்கணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு காரணத்தை வந்து சொன்னார். ஒரு காரணம் என்ன? ஓபிஎஸ் வந்து அதிமுகவுக்குள்ளே இருந்தால் பிஜேபி கிட்ட போய் அதிமுகவை அடகு வச்சிருவாருன்னு சொன்னாங்க. பிஜேபியோட போய் கூட்டணி வைக்க நிர்பந்திப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ பிஜேபிக்கு ரொம்ப ஆதரவாளராக இருக்கார், அதனால இவர் வந்து கட்சிக்குள்ளே இருந்தால் நமக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து பொதுமக்கள் மத்தியில் விதைக்க ஆரம்பித்தாங்க. பொதுமக்கள் நம்பலை. அப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு? அதே பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கார். அம்மா என்னென்ன திட்டங்களை எல்லாம் வந்து பிஜேபி கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்தாங்களோ அந்த திட்டங்களை பூராத்தையும் நிறைவேற்றுறது எடப்பாடி பழனிசாமி தான். பிஜேபி வந்து நாங்கள் இணக்கமாக இருக்கோம் இணக்கமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து அம்மா எதிர்த்த திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றிட்டார். பிஜேபிக்கு லாபம் தான் அதில். நம்ம கண்ட்ரோலில் ஒரு அடிமை சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி பிஜேபி நினச்சிட்டாங்க. பிஜேபி கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னென்ன சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பிஜேபியோட தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரே புடியாக இருந்தவர். யார் மேலே குற்றச்சாட்டு வச்சார் தெரியுமா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி நிர்பந்திச்சார் அப்படின்னு சொன்னார். பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முழு காரணமாகவும் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வருது. தேர்தல் வந்தோன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், என்னையே நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து இப்போ தான் தேர்தலை சந்திக்க போகிறோம், இப்போமே முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி நம்ம கொண்டு போவோம்னா வெற்றி பெற்ற பிறகாவது நீங்கள் வந்து முதலமைச்சராக இருந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். இல்லைண்ணே நீங்கள் இப்போவுமே அறிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம நாள் இந்த கட்சி வந்து பிளவுபற்றக்கூடாது, ஓபிஎஸ்னால இந்த கட்சி பிளவாக போச்சு அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் தலையாட்டினாங்க.
முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கே போக விடலை எடப்பாடி பழனிசாமி. அப்படியே வந்து ஒரு இது பாயிண்ட் வச்சு பிரச்சாரத்துக்கு போனாலும் அங்கே மாவட்ட செயலாளர்கள் சரியான ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலிலே ஐயா ஓபிஎஸ் அவர்களை ரொம்ப அவமானப்படுத்தினார். சரி, ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது, ஒரு கட்சியினுடைய தலைமை இங்கேருந்து போகிறாருன்னு வச்சுங்களேன். கட்சியினுடைய தலைமை இங்கேருந்து போகிறாருன்னா ஒரு வரவேற்பு இருக்கணுமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி காலையில் எட்டு மணிக்கு பெறப்பட்டு பன்னெண்டு மணிக்கு தான் போய் பொதுக்குழு கூட்டத்துக்கே போகிறாரு. அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பத்து மணிக்கு போனாங்க, நான் அங்கே போய் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாங்க ஐயா ஓபிஎஸ். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மாதிரி ஒரு பொறுமைசாலி அரசியலில் யாரும் பார்க்க முடியாது. பொறுமையை நிதானமும் தான் ஐயா ஓபிஎஸ் அவருக்கே வந்து பலம். எடப்பாடி பழனிசாமி வந்தார். வந்த உடனே வந்து பொதுக்குழு கூட்டத்தில் உக்காந்தார். உக்காந்து தீர்மானங்களை வந்து வாசிக்க போனாங்க. சி வி சண்முகம் என்ன சொன்னார்? அந்த தீர்மானம் வாசிக்கும்போது இருபத்தி ஓரு தீர்மானங்களும் ரத்து செய்யப்படுகிறது, ரத்து செய்யப்படுகிறது, ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். கூட்டத்தில் அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து கட்சிக்காரங்க செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இருந்தாங்களா அப்படிங்கிற சந்தேகமாக இருக்குது. பூராமே வந்து குண்டர்கள் தான். எடப்பாடி பழனிசாமிக்கு காசுக்காக எல்லாம் மயங்கிட்டாங்க. குண்டர்கள் வந்து நிறையா இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒரு கட்சியினுடைய தலைமைன்னு பாராமல் வந்து ஏச ஆரம்பித்தாங்க. தன்னுடைய குடும்பத்தையும் பற்றி ஏச ஆரம்பித்தாங்க. எல்லாத்துக்கும் பொறுமையாக இருந்தாங்க. கடைசியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எழுந்தாங்க. வைத்திலிங்கம் அவர்களுமே வந்து எழுந்து இந்த கிளம்பிட்டாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கட்சிக்காரங்கள்லாம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்டதுனால தான் அவங்கெல்லாம் வந்து எம்எல்ஏக்களாக இருந்தாங்க. இன்றைக்கி ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து கையெழுத்து போட்டதுனால தான் இன்றைக்கி அறுபத்தி ஆறு பேர் எம்எல்ஏக்கள். அவங்க என்ன பண்ணாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மேலே பாட்டில் கொண்டு வீசுகிறாங்க, தண்ணீர் பாட்டில் தண்ணீர் பாட்டில் கொண்டு வீசுகிறாங்க. ம ஒரு அவமானப்படுத்தினாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல சிங்கம் மாதிரி எழுந்து நின்று ஒரு ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாங்க. வந்ததில் இருந்து பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் ஒரு தொண்டர்களுக்கான ஒரு தர்ம யுத்தத்தை நடத்திட்டு இருக்காரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதுக்கு அடுத்து நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் பதவிக்கு வரணுங்கிறதுக்காக கட்சியினுடைய விதியவே வந்து மாத்துறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்தார். அதிமுகவில் ஒரு தலைமை பொறுப்பை, ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமையை வந்து தொண்டர்கள் கையில் கொடுத்தார். அதே பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு தொண்டனும் போட்டியிடலாம் அப்படிங்கிற விதியை மாட்டினார். நீங்கள் எந்த விதியை வேணாலும் மாற்றிடலாம், அதிமுகவினுடைய இந்த விதியை மட்டும் மாற்றவே முடியாது. தொண்டர்கள் கையில் தான் அதிகாரத்தை வந்து கொடுத்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்?
தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமையை பறித்து தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டினார், தொண்டர்களை அவமானப்படுத்தினார், விரட்டி அடித்தார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய, பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய, ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படிங்கிற ஒரு விதியை வந்து உருவாக்குறார். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மிட்டா மிராசுதாரர்கள் இன்னைக்கு வந்து அதானி, அம்பானி இவங்கெல்லாம் வந்து நினச்சாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வந்துடலாம். ஏன்னா ஒரு சாதாரண தொண்டனுக்கு பத்து மாவட்ட செயலர் வழிமொழி முடியுமா? முன்மொழிவாங்களா? அவங்களால முடியாது. ஏன்னா எல்லாமே இங்கே காசு தான். எடப்பாடி பழனிசாமிகிட்ட காசு இருந்துச்சு, காசை விட்டறிஞ்சார், தான் மட்டுமே பொதுச் செயலாளர் வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த விதியை இப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் ஒருவேளை பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டு அவருக்கு ஆதரவு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது மாவட்ட செயலாளர்கள் வேணும். இருபது மாவட்ட செயலாளர்களுக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்தா தான் அவங்கெல்லாம் வந்து அவ ஆதரவாக வந்து இருப்பாங்க, வழிமொழிவாங்க, முன்மொழிவாங்க. அப்போ ஓபிஎஸ் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விதியவே வந்து உருவாக்குறாங்க. ஓபிஎஸும் கட்சிக்கு உள்ளே வரக்கூடாது, தொண்டர்களுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விதியை வந்து மாற்றார். அன்னையிலிருந்து தான் அதிமுகவுக்கு சனியை முடிஞ்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த எல்லா தேர்தலையுமே நீங்கள் பாருங்களேன், எந்த தேர்தலாவது வெற்றி பெற்றிருக்கா? எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் களங்கண்டார், வெற்றி பெற முடிஞ்சா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முதல்ல நடந்துச்சு, வெற்றி பெற முடிஞ்சா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறமுதுகு காட்டி ஓடி வந்த ஒரு தலைமை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா? தொண்டர்களுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? மேடைகள் தோறும் முழங்குறாரு, நான் கிளை செயலாளராக இருந்து தொண்டனாக இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்கேன் அப்படின்னா இனிமேல் ஒரு தொண்டன் பொதுச் செயலாளராக வரவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தொண்டர்களை எட்டி பார்க்குறாரு. நீ கொடி பிடிக்க கோஷம் போட, நீ வந்து நோட்டீஸ் ஓட்ட, இதுக்கு தான் நீ லாயக்கு, நீ அந்த இடத்துல இரு, தப்பி தவறி கூட நீ வந்து எங்களை தேர்ந்தெடுக்கிற இடத்துல நீ இருந்துராதா அப்படின்னு சொல்லிவிட்டு தொண்டர்களை தெருவில் ஓட ஓட விரட்டினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேர் ரெண்டு பதவிகள் உருவாக்கின பின்னாடி ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழுவில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு கௌரவமாக அந்த பொதுச்செயலாளர் பதவியை வந்து கொடுக்குறாங்க. வணங்கி கைதட்டி ஒரு ஆரவாரத்தோடு ஒரு நிரந்தரமாக புர பொதுச்செயலாளர் பதவியை அம்மா அவர்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. அந்த பதவியை தட்டி பறித்து அபகரித்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவை அபகரித்தார், தொண்டர்களின் உரிமையை அபகரித்தார், பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்தார். இதையெல்லாம் செய்துவிட்டு இன்னைக்கு மக்களை சந்திக்க போகிறேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக போகிறேன் அப்படின்னா யார் ஓட்டு போடுவா?
தொண்டர்கள் எல்லாருமே வந்து பலவிதமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்குன்னு ஒரு தலைமை இல்லையே, நம்ம உரிமையை பறித்த எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நம்ம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி மிகுந்த ஏக்கத்தில், சோகத்தில், சோர்வில் அவங்களாம் இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். தொண்டர்களுக்காக இரண்டாவது முறையாக தர்ம யுத்தம் நடத்தினாங்க. இந்த தர்ம யுத்தம் திருச்சியில் ஒரு மாநாடு போட்டாங்க. அப்பவுமே தெரிஞ்சு போச்சு, தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள், அம்மா காலத்தில் இருந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம்தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு தேர்தலில் சந்தித்து அதை நான் வெற்றி பெற்று நான் இதை தொண்டர்களுக்கு பரிசாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது எந்த இடத்துலையாவது அவரால் பேச முடியுதா? முடியாது. அவர் தலைமையில் சந்தித்த எல்லா தேர்தல்களும் படுதோல்வி. அதிமுக டெபாசிட் இழக்குது. விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரம் ஓட்டு வாங்குது. இந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியை வளர்த்து வச்சிருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து எப்படியாவது கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. கட்சி ஒருங்கிணைந்தாதான் அதிமுக வெற்றி பெற முடியும், அம்மாவினுடைய ஆட்சியை அமைக்க முடியும், இதற்கான வழிகளை நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறார். அப்படி சாத்தியமே இல்லைன்னு சொல்கிறவங்கள்ட்ட எந்த தொண்டன் வந்து இருப்பான்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இணைஞ்சாதான் வெற்றின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இணையாமல் நான் தோற்று போனாலும் பரவாயில்ல, என்னுடைய காலத்திலேயே அதிமுகவை அழிச்சிறேன்னு சொல்லிட்டு விடாப்புடியாக இருக்கார். இப்போ யாரை நம்பி தொண்டர்கள் போவாங்க? இன்னைக்கு தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாநாடுன்னு சொல்லி நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த செப்டம்பர் நாலாம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாநாடு தொண்டர்களின் ஒருங்கிணைப்பு மாநாடு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அவர் இணைப்பை பற்றி பேசினோம், அவர் வந்து அதுக்கெல்லாம் மசியறது மாதிரி கிடையாது. இப்போ நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா தொண்டர்களை ஒருங்கிணைப்போம். எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து எடப்பாடி மேலே ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. பிஜேபியோட கூட்டணி வச்சதுலேருந்து இப்போ இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க அப்படின்னு அவங்க தொகுதியில் நிற்கிறாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் அவங்களால வெற்றி பெற முடியாது. சீட்டு வாங்கி என்ன புண்ணியம், கோடிக்கணக்கில் செலவு பண்ணி என்ன முக்கியம்? வெற்றி தானே ரொம்ப முக்கியம். அரசியலில் வெற்றி ரொம்ப முக்கியம். அந்த வெற்றியே கொடுக்காத தலைமையோடு நம்ம எப்படி பயணிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொண்டர்கள்ட்ட கருத்தை கேட்டே ஆகணும்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விடாப்புடியாக இருக்கிறாங்க. தன்னிச்சையாக எந்த முடிவுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடுக்க மாட்டாங்க. தொண்டர்களுடைய கருத்து என்ன அதை முதல்ல கேட்டு அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்களோ அதுதான் வந்து இறுதி முடிவு அப்படிங்கிற மாதிரி தான் செப்டம்பர் நாலு மதுரையில் மாநில மாநாட்டை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நடத்துகிறாங்க. தொண்டர்களின் ஒருங்கிணைப்பு, கட்சியினுடைய மூத்த முன்னோடிகளுடைய ஒருங்கிணைப்பு, எல்லாரையும் ஒருங்கிணைத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய முடிவு தான் இறுதி முடிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வெற்றி பெறணும்னா உங்களுடைய முடிவு தான் ரொம்ப முக்கியம், உங்களுடைய வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அங்கே அன்னைக்கு வந்து எழுச்சியுரை ஆட்ட போகிறாங்க. பல தீர்மானங்களை நிறைவேற்ற போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கொள்கைகளை வந்து பிரகடனப்படுத்த போகிறாங்க. இதற்காகத்தான் இந்த மாநாடு அமையப்போகுது. ஏன்னா ஒரு தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நம்பி இன்னும் கட்சியை விட்டு வைக்கக்கூடாது. மாடி அதிமுக இல்லாமல் போயிடும். பிஜேபியோட கூட்டணி வச்சாலே சோலி முடிஞ்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு மாநாட்டை நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் ஒரு கொள்கைகளை வந்து விளக்க போகிறாங்க, எழுச்சியுரை ஆட்ட போகிறாங்க. அன்னைக்கு அரசியல் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வெளிவரப்போகுது. நன்றி, வணக்கம்.